யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். திருவிவிலியத்தின் மீது ஆர்வமிருந்தும் கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமிருந்தும் படிக்க நேரமில்லாத உங்களுக்கும் திருவிவிலியத்தை பற்றி தெரியாதவர்களும் கேட்டு பயன்பெற தினமும் திருவிவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை யூடியூபில் நாங்கள் பதிவிடுகிறோம். கோடி விவிலிய வாசகர்களை ஒன்றிணைப்பதே எங்கள் நோக்கம். விவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அதிக நேரம் மொபைலில் தாங்க நேரத்தை செலவிடுகிறோம். அதில் கொஞ்ச நேரமாவது கடவுளை தேடுங்களேன். நல்லா வாழும்போதே கடவுளை தேடுங்க. அப்போதான் நம்மளுடைய துன்பமான நேரங்களில் கடவுள் ஓடி வந்து நமக்கு உதவி செய்வார். இன்று நாம் கேட்டு தியானிக்க இருப்பது திருப்பாடல் எண்பத்தி இரண்டு. இந்த திருப்பாடல் கிறிஸ்துவே அனைத்துலகின் அரசர் என்று பறைசாற்றுகிறது. உண்மைதானே? கிறிஸ்துவையும் கிறிஸ்துவ மதத்தையும் பின்பற்றுகிறவர்களுக்கு இது நன்றாக தெரியும். கிறிஸ்துவை பற்றி தெரியாதவர்களுக்கும் இயேசு கிறிஸ்து யார், அவர் யாரை தேடி வந்தார் என்பதையும் இத்திருப்பாடலில் காணலாம். கிறிஸ்து இயேசு ஏழைகள், சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டோர், ஜாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர், திக்கற்றவர்கள், சிறுமையுற்றோர், இப்படியான மக்களை காக்கவே மண்ணுலகம் வந்த அரசர் நம் இயேசு கிறிஸ்து. இந்த திருப்பாடலில் நீதி வழங்குவோர் நேர்மையுடன் நீதி வழங்குவராக, இல்லையெனில் அதே தீர்ப்புக்கு அவர்களும் ஆளாவர் என்ற அச்சத்தையும் உறுதிபட சொல்கிறது. இதோ கிறிஸ்து வருகின்றார். நன்மையானது அனைத்தும் மகிழ்வுறும், தீமையானது அனைத்தும் முடிவுக்கு வரும் என்ற அச்சத்தையும் தெளிவுபடுத்தும் மன்றாட்டாக இத்திருப்பாடல் அமைகிறது. நாமும் சிந்திப்போம். நாம் யாரை பின்பற்றுகிறோம்? மனம் மாறுவோம். கிறிஸ்துவை தேடுவோம். ஏழ்மையை தேடி வரும் கடவுளின் இத்திருப்பாடலை பக்தியோடு கேட்டு தியானிப்போம்.
தினம் ஒரு திருப்பாடல். திருப்பாடல் எண்பத்தி இரண்டு. அனைத்து உலகின் அரசர் தெய்வீக சபையில் கடவுள் எழுந்தருளியிருக்கின்றார். தெய்வங்களிடையே அவர் நீதி தீர்ப்பு வழங்குகின்றார். எவ்வளவு காலம் நீங்கள் நேர்மையற்ற தீர்ப்பு வழங்குவீர்கள்? எவ்வளவு காலம் பொல்லாருக்கு சலுகை காட்டுவீர்கள்? எளியோர்க்கும் திக்கற்றவர்க்கும் நீதி வழங்குங்கள். சிறுமையுற்றோர்க்கும் ஏழைகட்கும் நியாயம் வழங்குங்கள். எளியோரையும் வறியோரையும் விடுவியுங்கள். பொல்லாரின் பிடியினின்று அவர்களுக்கு விடுதலை அளியுங்கள். உங்களுக்கு அறிவுமில்லை, உணர்வுமில்லை. நீங்கள் இருளில் நடக்கின்றீர்கள். பூ உலகின் அடித்தளங்கள் அனைத்துமே அசைந்துவிட்டன. நீங்கள் தெய்வங்கள். நீங்கள் எல்லாரும் உன்னதரின் புதல்வர்கள். ஆயினும் நீங்களும் மனிதர் போன்று மடிவீர்கள். தலைவர்களுள் ஒருவர் போல வீழ்வீர்கள் என்றேன். கடவுளே, உலகில் எழுந்தருளும், அதில் நீதியை நிலைநாட்டும். ஏனெனில் எல்லா நாட்டினரும் உமக்கே சொந்தம். ஆமேன். ஒவ்வொரு திருப்பாடலும் ஒரு மறையுண்மையின் வெளிப்பாடு, கடவுள் வழிநடத்திய மக்களின் வரலாறு. இந்த திருப்பாடலில் என்னோடு சேர்ந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த திருப்பாடல் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரிவிக்கவும். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த கடவுளின் செய்தியை ஷேர் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காம பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடலில் சந்திக்கலாம்.